திருச்சிற்றம்பலம். இயற்கை சூழ நம்முடைய முன்னோர்கள் பார்த்து பார்த்து கட்டப்பட்ட இந்த ஆலயங்கள் ஒரு எண்பது விழுக்காடு சிதறடைஞ்சிருச்சு. இந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். இம்மாதிரியான ஆலயங்களை அடியார்கள் சீரமைக்க வாரீர் வாரீர் என்று அழைக்கிறோம். பார்த்திபனூர்லேருந்து, ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர்லேருந்து பரமக்குடி செல்லும் சாலையில் புறநகர் பகுதியில் கீழப்பார்த்திபனூர் அருகே வடக்கூர் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு பட்டீஸ்வரருடைய ஆலயத்தில் இன்று முதல் அழைப்புதல் வைப்பதற்காக வந்தோம். வாங்கய்யா, வாங்க, உள்ள வா, வாங்க உள்ள.
ஏய் டக்குன்னு நீ கிளம்ப ஒரு ஆள் கூட இந்த காரில் நீ கிளம்புனா ஆ மதி. ஆமாம், அதுதான் அதுக்கு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். வந்து வர்றதுக்கு வந்து இங்கே கோயிலுக்கு வந்து நான் வரேன்.
ஆண்ட நீதி ஜோதியே, நின்னை பாட என்னை வளர்க்கும் நிமல ஜோதியே, தாயே என வந்து என்னை காத்த தர்ம ஜோதியே, தன்னை பிறரால் அறிதற்கரிய தலைமை ஜோதியே, நீயே வலிந்திங்கன்னை ஆண்ட நீதி ஜோதியே, நின்னை பாட என்னை வளர்க்கும் நிமல ஜோதியே, தாயே என வந்து என்னை காத்த தர்ம ஜோதியே, தன்னை பிறரால் அறிதற்கரிய தலைமை ஜோதியே, சாகா கல்வி எனக்கு பயிற்சி தந்த ஜோதியே, தன்னேர் முடி ஒன்று எனது முடியில் தரித்த ஜோதியே, ஏகா கர பொற்பீட தன்னை ஏற்ற ஜோதியே, ஜோதி முழுதும் விளங்க விளங்கும் ஜோதியை போற்றியே. ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம்.
ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி மாத ஜோதி நாத ஜோதி யோக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம் எல்லாம் உன் செயலாக இருக்க அருள் புரிய வேண்டும் இறைவா, அருள் புரிய வேண்டும்.
தில்லையம்பலம்.
ஹரஹர ஹரஹர சிவ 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 ஹரஹர சிவ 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 ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ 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 ஹரஹர சிவ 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 ஹரஹர.
சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர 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 சிவ சிவ.